இந்த நாட்களுக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை ஏசாயா 41:12. எல்லாரும் நம்ம சேர்ந்து வாசிப்போம். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடே யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது யாரை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னா, அப்படியே அதற்கு முன்பாக அப்படி வந்தீங்கன்னா 8வது வசனத்துல தெளிவாக யாருக்கு இந்த வார்த்தை என்று அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. ஹல்லேலூயா. அதுல ஒரு வார்த்தை மீண்டும் மீண்டும் அழகாக வருகிறது. அது நமக்கு ஒரு நம்பிக்கையையும், நமக்கு முன்னால சூழல் எப்படி இருந்தாலும் ஐயோ நான் யாரு, எனக்கு அவர் தந்திருக்கிற வார்த்தை என்ற அந்த ஒரு நிச்சயத்தை நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். அழுத்தமாய் சொல்லுகிறார், என் தாசனாகிய, இல்ல அடுத்தது நான் தெரிந்து கொண்ட யாக்கோபு, என் சிநேகிதன். இதுல அந்த அந்த நான் என்னன்னு நமக்கும் நம்முடைய தேவனுக்கும் நம்முடைய ஆண்டவருக்கும் உள்ள அந்த நெருக்கத்தை, அவருடைய உரிமை பாராட்டல இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. அது அது அதை அப்படி உரிமை பாராட்டுகிற அந்த கர்த்தர் எந்த வண்ணமாக நம்மளை அழைக்கிறாருன்னா, நம்மை தாசர் என்று சொல்லுகிறார், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்லுகிறார், எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய சிநேகிதர்கள் என்று நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 8வது வசனத்துல அவர் நம்மை அட்ரஸ் பண்ற விதமே நமக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கையையும் ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் ஒரு எதிர்காலத்தை குறித்து யார் என்னோடு கூட இருக்கிறாங்க, ஆகவே நான் எதற்கும் அஞ்ச போவதில்லை என்ற ஒரு நிச்சயத்தையும் நமக்கு கொடுக்கிறது. ஹல்லேலூயா. இதுல அந்த ரெண்டு வார்த்தை, ஒண்ணு போராடினவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு, இன்னொன்னு யுத்தம் பண்ணினவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப போராட்டத்துக்கும் யுத்தத்திற்கும் ஒரு நிறைய வித்தியாசங்களே இருக்கு. சோ நம்ம இங்கிலீஷ் பைபிள்ல வாஸ்தவம்னா அது எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, you shall seek those who contend with you but shall not find them. They who War against you shall be as nothing, as nothing at all. So இதுல ரெண்டு வார்த்தை இல்ல, கண்டென்ட் பண்றாங்க ஒரு சிலர், ஒரு சிலர் நம்மோடு கூட யுத்தம் வார் பண்ணுகிறாங்க. பட் அவர்கள் எல்லாரும் இவ்வளவு நாள் கடந்த மாதங்கள் இல்ல வருடங்களாக நமக்கு விரோதமாய் நின்றிருந்தாலும், ஒருவேளை அது சில இடங்கள்ல மனிதர்களாக இருக்கும், இன்னும் ஒரு சில இடங்களில நமக்கு எதிராளியாகிய சத்துருவானவனை நம்ம எதிர்த்து நிற்கத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையை போராட்டத்திற்குள்ள அவன் கொண்டு சென்று கொண்டிருந்தாலும், இனி நம்ம ஆசைப்பட்டு அங்கங்க தேடி பார்த்தாலும் அவங்களை என்ன செய்ய முடியாதான், பார்க்க முடியாது. அவர்கள் இல் பொருள் ஆவார்கள். அது ரொம்ப ஒரு அருமையான வார்த்தை இல்ல. அவங்க இல்லை, அது அது அந்த அந்த இடமே சீட்டே காலி, இல்லையே கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதே, இல்லை அவங்க இல் பொருள் ஆவார்கள் என்று சொல்லி கர்த்தர் மிக அழகாக இந்த இடத்துல நமக்கு ஒரு நிச்சயத்தை தருகிறார். ஸோ இந்த நாளிலே கூட நம்ம கொஞ்சம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையின் அந்த போராட்டத்தை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, போராட்டம் யாரால நம்முடைய வாழ்க்கையில வருது அப்படின்னு சொன்னா, அவங்க நம்மளை ரொம்ப அதிகமாக வெறுக்கிறவர்கள், நம்மை பகைக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது நம்ம எப்போதும் கூட எதிர்த்து கொண்டு, அது சில நேரம் வீட்டுக்குள்ளே காணப்படும், சில நேரம் நம்மை சுற்றிய உறவுகள் அல்லது அந்நிய ஜனங்களாக கூட இருப்பாங்க, ஏன்னு தெரியல. அது வீட்டை சுற்றி இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தை சுற்றி இருக்கலாம், நம்மளுடைய வேலை தொழில்ல இருக்கலாம். ஒரு சில நேரங்களை பார்ப்போம், அறியாதவர்கள் கூட நம்மை எதிர்க்கிறவர்களாக, நம்மை விரோதிக்கிறவர்களாக காணப்படுவாங்க. ஒரு சில நேரம் பொறாமையில நிறைந்தவர்களாக நமக்கு விரோதமாய் எப்படியாவது நம்மை அழித்து விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்ணிக்கொண்டே இருப்பாங்க, நம்மோடு கூட போராடி கொண்டு ஒருவேளை நம்ம அந்த இடத்துல இல்லாமல் போயிடணும் என்று சொல்லி நம்முடைய அழிவை, நம்மை நிர்மூலமாக்கி விட வேண்டும் என்ற சூழலில், அல்லது நம்ம நிம்மதியாவே இருக்கக்கூடாது, நமக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை, நம்ம வாழ்க்கை முழுசுமே ஒரு சந்தோஷமற்ற சூழலில கடந்து செல்லணும் என்று சொல்லி அவர்கள் நமக்கு விரோதமாக போராடி கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், அப்படி போராடுகிறவர்கள் இனி வருகிற நாட்களில் நீ என்ன செய்ய மாட்ட, காண மாட்டாய். நம்மளோடு கூட போராடுகிறவர்களை உன்னுடைய கண் காண்பதே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யினா, நம்முடைய சமாதானத்தை, அமைதியை முதலாவது கெடுத்து விடும் இல்ல. ஒரு சில வார்த்தைகள் அது நம்மை குறித்தோ நம்முடைய செயல்பாட்டை குறித்தோ பேசிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அது அதிகமாக நமக்குள்ள ஒரு கலக்கத்தையும் ஒரு விதமான ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸையும் தருவதை, நம்முடைய சமாதானத்தை நம்ம இழந்து விடுவதை, ஒரு மாதிரி ஒரு ஒரு அமைதியற்ற சூழலுக்குள்ள நம்ம கடந்து செல்ல ஒருவேளை வைக்கும். ஒரு சில நேரங்களிலே நம்மோடு கூட போராடுகிற இந்த ஜனங்கள் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்கிறவர்களாக, தடுக்கிறவர்களாக காணப்படலாம். ஓகேயா? இன்னும் ஒரு சில நேரங்களிலே இந்த உறவுக்குள்ள வருகிற போராட்டம் நம்முடைய குடும்பத்தை சீரழிக்கத்தக்க விதத்துல கொண்டு செல்லலாம். நம்ம குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம் இல்லை அப்படின்னாதான் அது வந்து நம்மை மிக அதிகமாக பாதிக்கும். ஸோ இப்படிப்பட்ட எந்த சூழலிலே ஒருவேளை எனக்கு அன்பான தேவ பிள்ளையே இந்த இடத்துல நீங்க கடந்து வந்து உட்கார்ந்துருந்தீங்கனாலும் நீங்க விசுவாசத்தோடு தைரியத்தோடு இந்த நாளில கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளையாக, அவருடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியாக, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக அவருடைய பிள்ளையாக மாற்றப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் தைரியமாக சொல்லலாம், தலை நிமிர்ந்து நம்ம சொல்லலாம், என்னோடு போராடினவர்களை நான் இனி தேடினாலும் காண முடியாது. ஹல்லேலூயா. ஒரு யுத்தத்தை பண்ணி, ஒரு யுத்தம் என்று சொன்னா நமக்கு நல்லா தெரியும், அது பயம், கலக்கம், அழிவு, சீரழிவு தான். இப்படிப்பட்ட ஒரு நிலைக்குள்ள என்னை கொண்டு போய் என் வாழ்க்கையிலேயே நான் ஒரு கலக்கத்தோடு அனுதினத்தையும் நான் கடந்து சென்று கொண்டிருந்தேன்னா நீங்க நம்பிக்கையோடு சொல்லுங்க, என்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் இனி இல்லாம, அவங்க இல்லாம போக பண்ண என் கர்த்தர் எனக்காக எழுந்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, கர்த்தர் இந்த வசனத்தை தர்றதுக்கு முன்னால எனக்கு அப்படியே ஞாபகப்படுத்தின ரெண்டு வார்த்தை, அதுவும் ஏசாயால தான் இருக்கு. அது குறிப்பாக எருசலேமை இஸ்ரவேலையும் பார்த்து கர்த்தர் சொல்லுவார், போர் முடிந்தது, போர் முடிந்தது. உனக்கு விரோதமாக மனிதர்களை கொண்டு சத்துருவானவன் அனுமதித்த எல்லா விதமான வாழ்க்கையின் போராட்டங்களும் உன்னுடைய போரும் இந்த மாதம் முதல் கொண்டு ஒரு முடிவுக்கு வருகிறது. அவைகளை உன் வாழ்க்கையில செய்து உன்னை சீரழிவுக்குள்ளாக கொண்டு போயிருந்த அந்த மனிதர்களை, அந்த சூழ்நிலையை உண்டு பண்ணின மனுஷர்களை இனி நீ தேடி பார்த்தாலும் உன்னால காண முடியாது. அவர்கள் இல்லாம இல்பொருளாக அவங்க உலகத்தை விட்டு அழிஞ்சு போறாங்கல்ல நம்ம சொல்ல வேண்டாம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையை விட்டு அவர்கள் அகன்று போகிறார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஒரு விசுவாசத்தோடு, ஒரு நம்பிக்கையோடு இந்த வார்த்தையை நம்ம பெற்றுக்கொண்டால் வார்த்தையை நிறைவேற்றுகிற கர்த்தர் அந்த வண்ணமாகவே நம்மை கொண்டு செல்வார். ஹல்லேலூயா. நம்ம போராட்டம் அப்படின்னு சொன்னாலே வேதத்துல உடனே நமக்கு ஞாபகம் வருகிற கேரக்டர் யாருதான்? யோபு தான் இல்ல? அவருடைய வாழ்க்கையில அவர் போராட்டங்களை சந்திக்க ஒரு நாள் தொடங்குகிறார். அது வரைக்கும் ரொம்ப ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு அழகான குடும்பம், நல்ல ஒரு செல்வ செழிப்பு, ஆனால் அதோடு கூட இது உலக பிரகாரமாக மட்டும் அவர்கிட்ட இல்ல, நல்ல ஒரு ஆவிக்குரிய தேவ மனிதராக, தேவனை தேடுகிறவராக, தன்னுடைய வாழ்க்கையில தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவராக, அந்த தேவனுடைய பல நற்பண்புகளை தன்னுடைய வாழ்க்கையில உள்ளவராக அந்த யோபு கடந்து செல்லுகிறார். யோபுவினுடைய புத்தகத்தை வாசிக்கும் போது அதனாலதான் கர்த்தரே சொல்லுகிறார், உத்தமனோ சன்மார்க்கனோ கர்த்தருக்கு பயப்படுகிறவருமாகிய யோபு என்று தேவனால சாட்சி பெற்று அவ்விதமான ஒரு வாழ்க்கைய ஒரு உன்னத நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த அந்த யோபுவுக்கு எல்லாம் சடுதியாய் தலை கீழாக மாறிற்று. இல்ல, அதனாலதான் வாழ்க்கையில போராட்டம் அப்படின்னு சொன்னா மிக அதிகமான போராட்டங்களை சூழ்நிலைகளினாலும் மற்ற மனிதர்களாலும் சந்தித்தவர் தான் இந்த யோபு. ஆனால் அந்த யோபு எவ்வளவு அழகான ஒரு அறிக்கை இடுகிறார் பாருங்க. தேவனுடைய கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமோ என்று மனைவியை பார்த்து, அதாவது பிள்ளைங்கெல்லாம் மரிச்சிட்டாங்க, ஆனால் அவர் இந்த சூழலை எனக்குன்னு சொல்லி தன்னை பிரித்து கொள்ளல. தன்னுடைய மனைவி ஒருவேளை தவறாக வித்தியாசமாக பேசுகிற, கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஒரு குடும்பம், எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப அதிகமாக அதை பார்க்கும்போது அந்த நாளில தியானிக்கும் போது தொட்டது. அவர் அழகாக சொல்லுகிறார், மனைவிக்கு சரீரப்பிரகாரமான காரியம் எதுவும் இல்லை, ஆனா இழப்பு அவர்களுக்கும் தான். பொருளாதாரம் சீர்குலையும் போது கணவர் மட்டும் இல்ல, மனைவியும் அந்த பாதிப்புக்குள்ளாவங்க. அடுத்தது பிள்ளைகள் எல்லாம் மரித்து போன சூழ்நிலையில ஒரு தாய்க்கு அது மிக வேதனையாக இருக்கும். ஆனால் யோபு எத்தனை அழகாக சொல்றார் பாருங்க, அந்த மனைவியும் தன்னோடு சேர்த்து கொண்டு தேவனுடைய கையில நன்மையை பெற்ற நாம் தீமையையும் பெற வேண்டாமா. இந்த ஒரு வார்த்தை கூட அவர் எந்த அளவு ஒரு நல்ல ஒரு குடும்ப தலைவனாக புறம் பேசுகிற அல்லது தவறாய் பேசுகிற அந்த மனைவியும் தன்னோடு கூட சேர்த்து கொண்டு அந்த போராட்டத்தினுடைய அந்த விளிம்புல முதல்ல அந்த என்ட்ரி பாயிண்ட்ல இருக்கும்போது அதை அவர் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு, போராட்டம் உண்டுதான், நம்ம கொஞ்சம் அந்த நல்லதை நம்ம அனுபவிச்சோம்ல, சமாதானத்தை அனுபவிச்சோம்ல, செழிப்பை அனுபவிச்சோம்ல, இப்போ அந்த போராட்டத்தையும் கொஞ்சம் நம்ம கர்த்தரால அனுமதிக்கப்பட்டதுனால அனுபவிப்போம் என்ற ஒரு பாசிட்டிவிட்டியோட தான் உள்ள நுழைகிறார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும், நான் எதுக்கு யோபுவை அழுத்தி சொல்றேன்னா, நம்ம கர்த்தருக்கு பயப்பட்டு ஒரு வேளை வாழலாம், ஆவிக்குரிய ஜீவியத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தினூடாய் நம்ம கடந்து செல்றதுக்கு நம்ம முயற்சி எடுக்கலாம், கர்த்தருக்காக ஒரு ஊழியம் செய்து கர்த்தருக்காக ஒரு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை இதுவரை நம்ம போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கும் போது நமக்கும் இந்த விதமான ஒரு ஆட்டிடியூட் இருந்தால் அது நலம். கர்த்தருடைய கையில நான் எத்தனையோ நன்மையை பெற்றிருக்கிறேனே, எத்தனையோ ஆசீர்வாதங்களை பெற்று இந்த அளவு நான் கடந்து வந்திருக்கிறேனே, ஏன் ஒருவேளை இந்த தீமை அவர் என் வாழ்க்கையில அனுமதிச்சாலும், அந்த போராட்டத்தை அனுமதிச்சாலும் அதையும் நான் ஏற்றுக்கொள்ள நான் ஒருவேளை ரெடியாக இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம கடந்து செல்ல. ஆண்டவரே சொன்னார்ல, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. சோ இப்படிப்பட்ட போராட்டங்களின் ஊடாய் யோபு கடந்து செல்லும் போது அவர் நல்ல ஒரு அழகான ஒரு வெளிப்பாட்டை அந்த இடத்துல கொடுக்கிறார். யோபு 10வது அதிகாரம் 17வது வசனத்தினுடைய பின்பகுதியை நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நான் சொன்னேன் முதல்ல போராட்டத்தின் தொடக்கத்துல வரும்போது அவர் போராட்டமும் it's a part of life, அதையும் நன்மையை பெற்றுக்கொண்டனா ஏன் அனுமதிக்க கூடாது என்று மனைவிடம் சொல்லி தான் உள்ள பிரவேசிக்கிறார். ஆனால் 10வது அதிகாரத்தின் மேல அவர் வரும்போது அவர் என்ன சொல்லுகிறார் பின்பகுதியில, போராட்டத்தின் மேல போராட்டம் அதிகரிக்கு இல்ல, அது வந்து முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க 3வது அதிகாரத்துல பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வராங்க. இதுவரைக்கும் வந்த போராட்டம் வேற மாதிரி, இப்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்த பிறகு முதல்ல ஒரு ஆறுதலா இருந்தாலும் பின்னால அதுவே வேதனையாகவும் அவரை குத்தி காட்டுவது போல அவர் இமோஷனலாகவும் அதிகமாக டிஸ்டர்ப் ஆவது போல தெரிகிறது. ஆனால் அந்த யோபுவுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தது. 14வது அதிகாரத்தினுடைய 14வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். அவர் நல்ல ஒரு தெய்வ மனிதராய் சத்தியத்தின்படி ஓகே வாழுகிற கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்த அவர் உடைய அந்த குணாதிசயங்களுடைய மனிதனாய் வாழ்ந்ததுனால அவருக்கு தெரிகிறது போராட்டம் வந்துருச்சுதான். அந்த போராட்டம் மேல அதிக அதிகமாய் அதிகரித்து கொண்டு போனாலும் அந்த போராட்ட ஒரு குறிக்கப்பட்ட நாட்கள் மட்டும்தான் என் வாழ்க்கையில இருக்கும் என்ற ஒரு அறிவுடையவராக யோபு இருந்ததுனாலதான் எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் ஒரு மாறுதல் வரும் என்று காத்திருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில அவருடைய சமூகத்துல கடந்து வந்திருக்கிற நீங்க ஒவ்வொருவரும் நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய பிள்ளைகளாக அவர்களால தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய சிநேகிதர்களாக அல்லது அவருடைய பிள்ளை என்ற அந்தஸ்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் போராட்டம் நிரந்தரம் அல்ல. அந்த குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்கள் முடிவுக்கு வரும். ஆனால் அது இந்த நாள் முதல் உங்க வாழ்க்கையில வருகிறது என்று சொல்லி கர்த்தர் தந்த வாக்குத்தத்தத்தின் மூலம் நீங்க விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எதிர்காலத்தை எதிர்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. சோ அவர் காத்திருந்தார். அந்த நம்பிக்கையை அவர் எப்படி வெளிப்படுத்துகிறார்னா, 7வது அதிகாரம் 1வது வசனத்துல 7 முதல் 1ல, பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்ல. இது ஒரு பெரிய வெளிப்பாடு. அவர் நிரந்தரமாக என்னுடைய வாழ்க்கையில நான் போராடி போராட்டத்திலேயே அழிந்து போவேன், முடிந்து போவேன் அப்படின்னு சொல்லி சற்றும் யோபு அந்த இடத்துல நினைக்கல. தெளிவாய் அழகாய் குறிக்கப்பட்ட காலத்துக்கு தான் இந்த போராட்டம் உண்டு, ஒரு நாள் போராட்டம் முடிவு வரும் என்ற நம்பிக்கையோடு இருந்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய சமூகத்துல கடந்து வந்திருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அந்த போராட்டம் உங்க வாழ்க்கையில ஒரு முடிவுக்கு வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது உங்களுடைய சுகத்துக்கு அடுத்த காரியமாக இருக்கலாம். ஒருவேளை சரீர பலவீனத்தோடு நீங்களோ உங்களுடைய குடும்பத்துல யாரோ பிள்ளைகளோ அல்லது வாழ்க்கை துணையோ போராடி கொண்டிருந்தா நம்பிக்கையோடு சொல்லுங்க, அந்த போராட்டம் என் வாழ்க்கையில முடிவுக்கு வந்து விட்டது. ஹல்லேலூயா. பொருளாதார சீர்குலைவு இல்ல, கடன் மேல கடன், கடன்காரனை பார்த்தா பயம், எதுலையுமே ஒரு செழிப்பு இல்லை, என் கையின் பிரயாசத்துல ஒரு ஆசீர்வாதம் இல்லை, அன்ன தினமும் பொருளாதார சூழ்நிலையினால சீர்குலையப்பட்டு நான் போராடி கொண்டிருக்கேன். பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும்னு அது ஒரு பெரிய போராட்டமாய் சவாலாய் காணப்படுகிறது. அனுதின வாழ்க்கை நடத்தி செல்றதே எனக்கு ஒரு பெரிய போராட்டமா இருக்கிறது என்று சோர்ந்து போன உள்ளத்துல, நான் கர்த்தருடைய பிள்ளை தானே, ஆனாலும் ஏன் என்ற கேள்வியோடு ஒருவேளை இத்தனை நாட்கள் நீங்க கடந்து வந்திருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தையை ஆழமாக விசுவாசத்தோடு பற்றி கொள்ளுங்க. உங்களோடு கூட போராடின அந்த போராட்டம் அல்லது அது எந்த சூழ்நிலையோ மனிதர்களாலோ வந்ததோ இனி உன் வாழ்க்கையில இல்லாமல் கர்த்தர் போக பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு சில நேரங்களிலே கர்த்தர் நமக்கு தந்த பொறுப்பு, அது குடும்பமாக இருக்கலாம் அல்லது ஊழியத்துல இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு நிலையில கர்த்தர் நமக்குன்னு ஒரு ஸ்தானத்தையும் பொறுப்பையும் தந்திருப்பாங்க தெரியுமா? அதன் மூலம் நம்ம கர்த்தருக்காக செயல்படுவதை விரும்பாத சத்துரு ஒருவேளை இப்படியாய் நம்முடைய நிம்மதியை நம்முடைய சமாதானத்தை குலைக்கத்தக்கதாக நமக்கு எதிராக போராடலாம். இந்த நாள்ல கர்த்தர் சொல்லுகிறார், அந்த போராட்டத்தையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி உன்னோடு கூட போராடின அந்த மனுஷர்கள் இனி உன் எல்லைக்குள்ள வராதபடி, நீ தேடினா கூட கிடைக்காதபடி உன் வாழ்க்கையை விட்டு அகற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த போராட்டம் என்று சொல்லும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலைமையில, நான் சொல்லும் போதே ஒரு சிலருக்கு உங்க அலுவலகத்துல யாரோ ஒரு சிலருடைய முகத்தை நீங்க ஞாபகப்படுத்தலாம். ஒரு சிலருக்கு அந்த குடும்ப நபர் தான், நெருங்கிய நபர் இல்லை, ஆனாலும் அவரால் நான் காயப்பட்டு கொண்டே இருக்கிறேன், அவரை பார்த்துட்டாலே அல்லது அவர் எங்க வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாலே என் நிம்மதி கெட்டு போயிருது, என் குடும்பத்துக்குள்ள ஒரு சீரழிகிற அல்லது ரொம்ப ஒரு கலங்கடிக்கப்படுகிற நிலைமைன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். அது தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், உறவு எதுவாக இருக்கட்டும், கர்த்தர் நிச்சயமாய் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன்னோடு இதுவரை போராடின அந்த மனுஷர்களை இனி உன் கண்ணு காணாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு இந்த யோபுகிட்ட நான் எடுத்த அந்த காரியம் அவ்வளவு பெரிய போராட்டத்துக்குள்ள அவர் போனாலும் அது குறிக்கப்பட்ட காலம்தான். அந்த காலம் கடந்து செல்லும் போது என் வாழ்க்கையில அந்த போராட்டம் மாறுங்கிறத அவர் நம்பினதுனால வேத வல்லுநர்கள் சொல்லுகிறாங்க, அத்தனை பெரிய போராட்டம், அத்தனை பெரிய இழப்பு வாழ்க்கையில இருந்தாலும் ஒரு 6 மாதத்துக்குள்ளாக அந்த யோபுவுக்கு எல்லாம் விலகி முன்னிலைமை காட்டிலும் பின்னால உள்ள நிலைமை ரெட்டத்தனையான ஆசீர்வாதம் அவர் பெற்றுக்கொள்ள காரணமா இருந்தது என்ன தெரியுமா? இந்த போராட்டம் என் வாழ்க்கையில நீடிக்காது. மனுஷனுக்கு போராட்டத்திற்கு கர்த்தர் ஒரு குறிக்கப்பட்ட காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலம் முடியும் போது போராட்டம் விலகும் என்று சொல்லி அவர் நம்பினார். இந்த பெத்தேல் சபையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அந்த போராட்டம், அந்த குறிக்கப்பட்ட காலம் உன் வாழ்க்கையில முடிவுக்கு வருகிறது. இந்த 7வது மாதம், 7வது என்று சொன்னால் அது ஒரு பூரணத்தை குறிக்கும். ஆகவே ஒரு பூரணமான ஆவிக்குரிய சரீர நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திற்குள்ள நம்ம கடந்து செல்லத்தக்கதாக கர்த்தர் இந்த காலை வேளையில நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரே ஒரு உதாரணத்தை பார்த்து அதோட முடிப்போம். அந்த குறிக்கப்பட்ட காலம் இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தியருக்கும் விரோதமான ஒரு போர் நடந்தது. சவுல் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருக்கும்போது அதுல அந்த குறிக்கப்பட்ட காலத்துல ஒரு கலங்கடித்தல், ஒரு பயப்படுதல், அந்த ஒரு வார்த்தையினாலேயே உள்ளத்தை கலங்க வைக்கிற ஒரு சூழல் இஸ்ரவேலருக்கு விரோதமாக உண்டாயிற்று இல்ல? அந்த இஸ்ரவேலினுடைய இராணுவம் படை சவுல் ராஜாவினுடைய தலைமையில நிக்குது. எதிராளிகள்ல அவன் தலைவன் இல்ல, ஆனால் அவன் சரீர பிரகாரமாக அந்த பெலிஸ்தியரில ஒரு பெரிய ஒரு ராட்சசன் போல காணப்பட்டதுனால கோலியாத்து வரான். வந்து என்ன பண்றான்? 40 நாள் சவாலிட்டு சவாலிட்டு அவனுடைய வார்த்தையினால் அங்க செயல்பாடே இல்லை, யுத்தமே தொடங்கல. ஆனா நீ வந்துட முடியுமா, என்ன நீ ஜெயித்திர முடியுமா என்று சொல்லி கலங்கடிக்கிற அந்த வார்த்தைகள்னால பயந்து போய் அந்த இஸ்ரவேலின் முழு அந்த இராணுவமே கலங்கடிக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் 40 நாட்கள் இப்படி நடந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதற்கு பின்பாக அந்த கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த தாவீது என்ற சிறுவன் வருகிறான். அந்த போராட்டம் அந்த குறிக்கப்பட்ட அந்த 40 நாட்களுக்கு பிற்பாடு அத்தோடு முடிந்தது. ஹல்லேலூயா. அதுல அதற்கு அப்புறம் அவங்க தேடுனாலும் அப்படிப்பட்ட ஒரு ராட்சசனை காண முடியாத அளவுல கோலியாத் என்ற அந்த மகா பெரிய எதிராளி இல் பொருள் ஆகி போனா. ஹல்லேலூயா. சோ வாழ்க்கையினுடைய போராட்டம் நீண்ட காலம். போராட்டத்தை உண்டு பண்ணுகிற சூழலோ மனிதரோ கோலியாத்த போல மகா பெருசு, இவனை வீழ்த்த முடியுமா என்ற அச்சத்துக்குள்ள நீங்க கடந்து போயிட்டு இருக்கிறீங்களா? நான் மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு குறிக்கப்பட்ட அந்த போராட்டத்தின் காலம் நிறைவுக்கு வருகிறபடியினால் அது எப்பேற்பட்ட எவ்வளவு பெரிய கோலியாத்தை போன்ற சைஸ்ல இருந்தாலும் அதை இனி நீங்க தேடினாலும் காணாமல் போகத்தக்கதாக கர்த்தர் அந்த போராட்டத்தின் காலத்தை உன்னுடைய வாழ்க்கையில ஒரு நிறைவுக்கு கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீண்ட காலம் அப்படின்னு சொன்னா 430 வருஷம் எகிப்தினுடைய அடிமைத்தனத்துக்குள்ள இஸ்ரவேலர் இருந்தார்கள். முதல்ல ஒரு ஃபியூ இயர்ஸ் அது கொஞ்சம் பிளசண்டா போச்சு. ஆனா யோசேப்பை அறியாத ஒரு ராஜா, அது ஒரு 10-20 வருஷத்துக்குள்ள நடந்திருக்கும். அவன் வந்த பிற்பாடு அவர்கள் அடிமைத்தனம் என்ன அந்த போராட்டத்திற்குள்ள கடந்து சென்றாங்க. நாளாக ஆக அவர்களை ஒரு மனிதர்களாகவே பாவிக்காத அளவு, ஏன் அந்த நம்ம குறிக்கப்பட்ட காலத்துல அவர்களுடைய பெருமூச்சு கர்த்தருக்கு போய் சேர்ந்துச்சு என்று சொன்னால், போராட்டம், நெருக்கம், அவர்களுக்கு விரோதமா எழும்பின ஜனங்களுடைய தாக்குதல் அது இன்க்ரீஸ் ஆயிக்கிட்டு அது ஒரு உச்சத்திற்கு கடந்து சென்றது. ஆனால் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீண்ட காலம் போராடிட்டு இருக்கீங்களோ, நாட்கள் இல்லம்மா, இல்ல யோபுவை போல அது வெறும் ஒரு 6 மாசம் இல்ல, 6 வருஷம் கூட இல்ல, என் வாழ்க்கையில இந்த போராட்டத்தை நான் பல வருடங்களாக சந்தித்து கொண்டே இருக்கிறேன். எனக்கு விரோதமான இந்த எழும்பி நிற்கிற ஜனங்கள் ஒருத்தர் போனா இன்னொருத்தர், ஒருத்தர் போனா இன்னொருத்தர், ஒரு சூழ்நிலை மாறினா இன்னொரு சூழ்நிலை என்று சொல்லி கலக்கத்தோடு நீண்ட காலமாக போராட்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் தேவன் அனுமதித்ததுனால 430 வருடங்கள் அந்த போராட்டமான வாழ்க்கை தான். ஆனால் 430வது வருடம் முடிந்த அன்றைய தினமே ஜனங்கள் விடுதலையோடு வெளியே வந்தாங்க என்று எழுதப்பட்ட பிரகாரமாக குறித்து கொள்ளுங்க, விசுவாசியுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, நம்பிக்கையோடு அறிக்கையிடுங்க. உங்க போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தது. அல்லேலூயா. அந்த இடத்துல பெரிய போராடினது அப்படின்னு நான் சொல்லும்போது அந்த எகிப்தின் ராஜா பார்வோன் எந்த வண்ணமாக மோசே அடையாளங்களையும் அற்புதத்தையும் காட்டும் போதும் மீண்டும் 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 அவர்களை விடாதபடி தனக்குள்ளே பிடித்து வைத்து அவர்களை கலங்கடிக்க செய்த ஒரு சூழல். அது ஒரு போராடி கொண்டே வந்தது. ஆனால் அதற்கு பிறகு வெளியே வந்துடுறாங்க. ஆனாலும் போராட்டம் முடிவுக்கு வரல. அது ஒரு யுத்தமாக, போராட்டத்தை காட்டிலும் யுத்தம் என்பது மிக அதிகமான, அல்லது ரொம்ப ஒரு இன்டென்சிஃபைடு அப்போசிஷன் இல்ல. ஆனால் அப்படி யுத்தம் பண்ணத்தக்கதாக பார்வோன் புறப்பட்டு வருகிறான். ஆனால் அவர்கள் இல் பொருள் ஆவார்கள் என்ற வார்த்தை அந்த இடத்துல அழகாய் நிறைவேறுகிறது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? மோசே தைரியமாய் அறிக்கையிடுகிற யாத்திராகமம் 14வது அதிகாரம் 13வது வசனம். இன்றைக்கு நீங்கள் காண்கிற ஹல்லேலூயா. அன்னைக்கு மோசேக்கு ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை அன்னைக்கு கொடுக்கல. உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருள் ஆவார்கள்ங்கிற வார்த்தை கிடையாது. ஆனால் அவருக்கு தெரியும், கர்த்தரால மீட்கப்பட்ட ஜனமாகிய நாங்கள் ஒரு நாள் அழிந்து போவதில்லை, எங்களை எதிராளி வீழ்த்துவது இல்லை, நாங்கள் வெற்றி சிறப்போம். எங்களுக்காக யுத்தம் செய்ய எங்களை விடுவித்த கர்த்தர் ஒருவர் உண்டு. அவர் எங்களுக்காக போரிட்டு எங்களை எதிர்க்கிற, எங்களோடு கூட போராடுகிறவர்களை இல்லாமல் போக பண்ணுவார் என்ற அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசமும் அவருடைய கரத்திலே, அவருடைய உள்ளத்திலே இருந்தது. மட்டும் அல்ல, அதை ஸ்டுப்பிடிட்டியாக அல்லது நம்ம இவ்வளவு ஒரு அடிமைத்தனத்துல இருந்து வெளியே வந்த நாம், ஆனால் அவரோ ஒரு பெரிய இராணுவத்தை உடைய பார்வோன் நம்மை பின்தொடர்ந்து வருகிறார் என்ற எந்த விதமான சந்தேகமோ பயமோ இல்லாதபடி தைரியமாய் அறிக்கையிடுகிறார். இன்னைக்கு நீங்க காண்கிற எகிப்தியரை, உங்க எதிராளிய இனி ஒரு நாளும் காண மாட்டீர்கள் என்று சொல்லி காணாமல் போகத்தக்கதாக அத்தனை பேரையும் அந்த சிவந்த சமுத்திரத்துல ஆழ்த்தி போட்டு அவருடைய வாயின் அறிக்கைய அப்படியே கர்த்தர் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்காவது பார்வோனை காட்டிலும் பெரிய எதிரி உங்க வாழ்க்கையில இருக்கா? சொல்லுங்க. பார்வோனை காட்டிலும் அவ்வளவு பலம் வாய்ந்த எதிரி உங்களை பின்தொடர்ந்து வருகிறானா? அல்லது எண்ணிக்கையில திரளான ஜனம் உங்களை அழித்து விட உங்க பின்னால அந்த பார்வோனின் ஆர்மியை போல வருதா? யாருக்குமே இல்லை. அப்ப நம்ம எவ்வளவு அதிகமாக தைரியமாய் சொல்ல முடியும்? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என்னோடு போராடினவர்களை இனி நான் காண்பது இல்லை, எனக்கு விரோதமாய் யுத்தம் செய்கிறவர்கள் இல் பொருள் ஆகி போவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உறுதியோடு இந்த வார்த்தையை அறிக்கையிட்டு மாதங்களுக்கூடாக கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மை ஜெயம் கொள்ளுகிறவர்களாக நிலைநிறுத்துவார். ஹல்லேலூயா. அப்படியே இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடி.